வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத, தேர்வு எழுதாத மாணவர்களை மறு தேர்விற்கு பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத, தேர்வு எழுதாத மாணவர்களை மறு தேர்விற்கு பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழக பாலிடெக்னிக் கல்லூரிகளில் புதிய பாடத்திட்டம் அமல். வலைதளத்தில் வரைவு பாடத்திட்டம் வெளியீடு. பாலிடெக்னிக் கல்லூரிகளில் முதல் ஆண்டை தொடர்ந்து இரண்டாம், மூன்றாம் ஆண்டு பாடத்திட்டமும் விரைவில் மாற்றப்படுகிறது. இதற்கான வரைவு பாடத்திட்டம் வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.dte.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். விளையாட்டு விடுதி மாணவர் சேர்க்கை தேர்வு ஒத்திவைப்பு. கனமழை எச்சரிக்கை காரணமாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விளையாட்டு விடுதி மாணவர் சேர்க்கைக்கான தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை அறிவிப்பினை தொடர்ந்து இத்தேர்வுகள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மாநில அளவிலான தேர்வுகள் நடைபெறும் தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை அக்னி வீரர் வேலைவாய்ப்பு 2024 காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. இந்திய கடற்படையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளன. அதில் அக்னி வீரர் MR 2 2024 பணிகளுக்கான காலியிடங்கள் உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளன. இப்பணிக்கு தகுதியும் ஆர்வம் உள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் நவம்பர் 1, 2003 அன்று முதல் 30 ஏப்ரல் 2007 அன்று வரை உள்ள காலகட்டத்திற்குள் பிறந்தவராக இருத்தல் வேண்டும். மேலும் விவரங்களுக்கு www.inr.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். NIFT நிறுவன வேலைவாய்ப்பு அறிவிப்பு 2024 விண்ணப்பங்கள் வரவேற்பு. தேசிய ஃபேஷன் டெக்னாலஜி நிறுவனத்திலிருந்து புதிய காலி பணியிட அறிவிப்பு வெளியாகியுள்ளன. அந்த அறிவிப்பில் குரூப் சி பணிகளுக்கு திறமையானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.nift.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.